பசிபிக் ring of fire பகுதியில் அமைந்துள்ள பிலிப்பைன்ஸ் அடிக்கடி நிலநடுக்கத்திற்கு ஆளாகுவதுண்டு. பிலிப்பைன்ஸின் செபு தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபதை கடந்திருப்பது வேதனை தரும் செய்தியாகியுள்ளது. இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட சடலங்களைக் கண்டு உறவுகள் கண்ணீர் விட்டு கதறும் காட்சிகள் காண்போரை கலங்க செய்கிறது. இந்த நிலநடுக்கத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இன்னொரு புறம் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு முன்பாக சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனங்கள் நில அதிர்வுகளால் அதிர்ச்சியில் அதிர்ந்து போய் தடுமாறிய காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
Lang, naglinog lang, love.
Lord Jesus Christ, please. Yes, makatras ka pa.
Dili na, dili na. Kay tawag, maliko.
Lord, Lord Jesus Christ, Lord Jesus. Lord Jesus Christ. Lord.
Lang, kusog kaayo ang linog lang.
Lord Jesus. Lord Lord Jesus Christ.
Relax, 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 relax. Relax, relax, relax.
Lord Jesus. Lord Jesus Christ.
Lang, naglinog lang.
Lord. Lord Lord.
Naa pa gyud ni sa bridge.
Lord. Lord, Lord. Ito, sa mga ton.
Wala, wala.
Away, car. Sa
Kusog kaayo lang, kusog kaayo lang, kusog jud kaayo. Wait sa, wait sa, wait sa.
சமீப ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நிலநடுக்கத்திற்கு ஆளாகி வரும் பிலிப்பைன்ஸில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்து பேர், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒருவர் உயிரிழந்த நிலையில் இந்த முறை உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகியுள்ள நிலையில் இன்னும் காணாமல் போனவர்கள் குறித்த தகவல் வெளியாகாததால் பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது.
Collapse na dito. Hindi. Narang San Martin. Pero na pre.
விஜயதசமியையொட்டி தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளையும் திறக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதற்காக அனைத்து அரசு பள்ளி ஆசிரியர்களும் பணிக்கு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த உத்தரவை பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் வெளியிட்டுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.